அனைவருக்கும் வணக்கம். நான் வைத்தியர் அன்ஃபாஸ் ஃபாரூக், அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடகக்குழு உறுப்பினர். இன்று இந்த ஊடக மாநாட்டை கூட்டுவதற்கான நோக்கம், எங்களுடைய சுகாதார கட்டமைப்பிலுள்ள வைத்தியர்களின் எண்ணிக்கை, அதாவது ஆளணிகளின் பெருமானம் தற்காலத்துக்கு ஏற்றாற்போல் திருத்தி அமைக்கப்படாமை காரணமாக இந்த நாட்டில் காணப்படுகின்ற பெரும்பாலான வைத்தியர் பிரிவுகள் பாரிய சிக்கல்களை முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றது. அவைகள் மூடப்படுவதற்கான சாத்தியங்களும் எழுந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இது தொடர்பாக ஊடகங்களை தெளிவுபடுத்துவதற்காக நாங்கள் இந்த ஊடக மாநாட்டை கூட்டியிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் பொருளாதார ரீதியான பல்வேறு விதமான சிக்கல்கள் எழும்பிய போதிலும் இந்த நாட்டின் சுகாதார சேவைகளை ஒரு தரமான முறையில், வினைத்திறனான முறையில் மேற்கொண்டிருந்தோம். இதற்கு பெரிதும் உதவிய ஒரு காரணியாக இருப்பது நாட்டில் காணப்படுகின்ற விசேட வைத்திய நிபுணர்கள், இந்த நாட்டில் காணப்படுகின்ற வைத்தியர்கள், அதே போன்று இந்த சுகாதார ஊழியர்கள் அனைவரும் ஒன்றாக அவர்களுடைய செயற்பாடுகள் காரணமாகத்தான் இந்த நாட்டின் சுகாதார சேவையானது அது உயர்ந்த ஒரு வினைத்திறனான சேவையாக கருதப்பட்டு கொண்டிருக்கின்றது. என்றாலும் கூட கடந்த காலங்களில் பெருமெண்ணிக்கையிலான வைத்தியர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறி சென்று சென்றதன் காரணமாக இந்த நாட்டில் பெரிதளவும் வைத்திய பற்றாக்குறைகள், மருத்துவர்களின் பற்றாக்குறைகள் எழும்பியதன் காரணமாக பெரும்பாலான வைத்தியசாலைகள், வைத்தியசாலையில் உள்ள விசேட விசேட நிபுணர் பிரிவுகள் என்பன தங்களுடைய சேவைகளை மட்டுப்படுத்தியும் சில பிரிவுகள் மூடப்படும் மூடப்பட்டும் எதிர்காலத்தில் மூடப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் நிலவுவதாக தொடர்ச்சியாகவும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் ஊடகங்களை தெளிவுபடுத்தி வந்திருக்கின்றோம். அதே போன்றுதான் நானூறுக்கும் மேற்பட்ட இவ்வாறான பிரிவுகள், இவ்வாறான வைத்தியசாலைகள் இந்த நாட்டில் காணப்படுவதாகவும் நாங்கள் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியிலும் தொடர்ச்சியாகவே இது தொடர்பாக நாங்கள் ஊடக மாநாட்டை ஊடக மாநாட்டுகள் மூலமாக தெளிவுபடுத்தி வந்திருந்தோம். எனவே இந்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான தெளிவான இலகுவான வழிமுறைகள் காணப்பட்ட போதிலும் இது தொடர்பாக தீர்மானங்கள் எடு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இது தொடர்பாக தீர்மானங்கள் எடு எடுக்காமல் இருப்பது மிகவும் கவலை தரக்கூடிய விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே வெளிநாட்டில் இந்த நாட்டை விட்டு பெருமளவான வைத்தியர்கள் வெளிநாடு சென்று கொண்டிருப்பதை தடுப்பதற்காக, இந்த நாட்டில் இந்த வைத்தியர்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக கொள்கை ரீதியான திட்டம் திட்டமீட்டல்களை மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு மீட்டப்பட்டு இந்த வைத்தியர்கள் இந்த நாட்டை விட்டு தக்க வைத்துக் கொள்வதன் காரணமாக இந்த பிரச்சினையை ஒருபுறம் தீர்த்து கொள்ள முடியும். அதே போன்றுதான் இந்த வைத்திய பற்றாக்குறைகள், இந்த வெளிமாட்ட மாவட்டங்களில் காணப்படுகின்ற இந்த ஆளணி பற்றாக்குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக இந்த வைத்திய பட்டப்படிப்பை பூர்த்தி செய்து உள்ளக பயிற்சியை பூர்த்தி செய்த மாணவர்கள் தங்களுடைய வைத்திய நியமனத்துக்காக பெருமெண்ணிக்கையிலான வைத்தியர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவ்வாறு காத் வைத்திய நியமனத்துக்காக தங்களுடைய தொழிலுக்காக காத்து கொண்டிருக்கின்ற இந்த வைத்தியர்களுக்கு தங்களுடைய நியமனத்தை வழங்குவதன் மூலமும் இந்த பெரும் எண்ணிக்கையிலான இந்த பிரச்சினையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் காணப்பட்ட போதிலும் அது தொடர்பாக எந்த விதமான சாதகமான முடிவுகளையும் எடுக்காமல் இருப்பது மிகவும் கவலையக்கூடிய வி- விடயமாக இரு- இருந்து கொண்டிருக்கின்றது. தற்பொழுது வரை உள்ளக பயிற்சியை முடித்த ஆயிரத்து முன்னூற்று தொண்ணூறு, கிட்டத்தட்ட ஆயிரத்து நானூறு வைத்தியர்கள் தங்களுடைய நியமனத்துக்காக, தங்களுடைய முதல் நியமனத்துக்காக காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே சுமார் எட்டு மாதத்திற்கும் மேற்பட்ட காலமாக அவர்களுடைய நியமனங்கள் தள்ளி போய் அவர்கள் காத்து கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். இதற்கு பிரதான காரணமாக முகாமைத்துவ சேவைகள் ஆணைக்குழு குறிப்பிடுகின்ற ஒரு விடயம், இந்த நாட்டில் காணப்படுகின்ற ஆளணிகள் தற்காலத்துக்கு ஏற்றாற்போல் திருத்தி அம திருத்தி அமைக்கப்படாமை காரணமாக ஆளணிகள் நிறைவடைந்து இருப்பதாகத்தான் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எனவே இந்த நாட்டில் பெருமெண்ணிக்கையிலான விசேட வைத்தியர் பிரிவுகள், புதிய புதிய வைத்தியசாலைகள், புதிய நி- அஹ் பிரிவுகள் நிறுவப்பட்டு இந்த நாட்டின் சுகாதார சேவைகள், சுகாதார சுகாதார பிரிவுகள் விஸ்தரிக்கப்பட்டிருக்கின்ற போதிலும், புதிய புதிய கட்டிடங்கள் எழும்பியிருக்கின்ற போதிலும் இந்த வைத்தியர் ஆளணி அதிகரிப்பு மேற்கொள்ளப்படாமை அஹ், இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. சுமார் ஒன்பது வருடங்களுக்கு மேலாக இந்த ஆளணி அதிகரிப்பு இடம்பெறாமல் அஹ், இழுத்தடிப்பு செய்யப்பட்டுக் கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். எனவே இந்த நாடு எட்டு வருடங்களாக இந்த நாட்டின் சனத்தொகை அதிகரிப்பு இடம்பெற்றிருக்கின்றது, புதிய புதிய வைத்தியசாலைகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது, புதிய விசேட வைத்தியர் பிரிவுகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதற்கு ஏற்றாற்போல் வைத்தியர்களின் பெருமானமும் அதிகரிப்பு செய்யப்பட வேண்டும். அவ்வாறு அதிகரிப்பு செய்தால்தான் நாட்டு மக்களுக்கு உயரிய சேவைகளை வழங்க முடியும். அதே போன்று இந்த வைத்தியர்களும் தங்களுடைய எந்த பிரச்சனைகளும் இல்லாமல், சிக்கல்களும் இல்லாமல் இந்த மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய வாய்ப்புகளும் காணப்படுகின்றது. ஒருபுறம் வைத்தியசாலைகளில் வைத்திய பற்றாக்குறை காரணமாக சில வைத்தியர்கள் தொடர்ந்தேர்ச்சியாக இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்கும் மேற்பட்ட மணித்தியாலங்கள் தொடர்ச்சியாக வே- சேவை செய்து கொண்டு அவர்கள் களைப்படைந்து இருக்கின்றார்கள். இதன் காரணமாக மன விரக்தி அடைந்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக சிலர் இந்த நாட்டை விட்டு வெளியேறி செல்வதற்கு கூட அவர்கள் எத்தனித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் அவதானித்திருக்கின்ற- அவதானித்திருக்கின்றோம். அதே நிலையில்தான் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட, கிட்டத்தட்ட ஆயிரத்து நானூறு வைத்தியர்கள் தங்களுடைய நியமனத்துக்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் இந்த வேறுபாடு? ஒருபுறம் வைத்தியர்கள் காணப்படுகின்றார்கள், எனவே அவர்களை நிலைப்படுத்தல் செய்ய வேண்டும். அவர்களுக்கான நியமனங்களை வழங்குவதற்கு இந்த தீர்மானங்களை இந்த முகாமைத்துவ சேவைகள் ஆணைக்குழு எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். இதில் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், இந்த முகாமைத்துவ சேவைகள் ஆணைக்குழுவும் ஜனாதிபதியின் கட்டுப்பாட்டின் கீழ், அவர்களுடைய நேரடி மேற்பார்வையின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு நிறுவனம், ஒரு திணைக்களம் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால், ஜனாதிபதியின் கூற்றுப்படி இந்த நாட்டில் சுகாதார சேவைகள் விஸ்தரிக்கப்பட வேண்டும், வைத்தியசாலைகள் விஸ்தரிக்கப்பட வேண்டும். இவ்வாறு விஸ் சுகா மருத்துவ கல்வி போன்றன விஸ்தரிக்கப்பட வேண்டும் என்று ஒருபுறம் தங்கள் தங்கள் கருத்தை கூறிக்கொண்டிருக்கின்ற நிலையில் இவ்வாறு விஸ்தரிக்கப்படுகின்ற கட்டிடங்களுக்கு, விஸ்தரிக்கப்படுகின்ற வைத்தியசாலைகளுக்கு வைத்தியர்களின் நியமனத்தையும் வழங்காமல் ஒருபுறம் வழங்காமல் இருப்பது ஒரு கேள்விக்குரிய கேள்விக்குறியான விடயமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், அண்மையில் திறந்து வைக்கப்பட்ட களுத்துறை கல்லசை பகுதியில் காணப்படுகின்ற சிறுவர் மற்றும் மகப்பேற்று வைத்தியசாலைகள் திறந்து வைக்கப்பட்டது. இதில் இருக்க வேண்டிய வைத்தியர்களின் பெருமானம் எழுபத்தி ரெண்டாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அங்கீகரிக்கப்பட்டு தற்பொழுது காணப்படுகின்ற வைத்தியர்கள் இருபத்தைந்தாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் அண்மையில் பருத்தித்துறையில் பாயிண்ட் பெட்ரோ தள வைத்தியசாலையிலும் அவசர சிகிச்சை பிரிவும் திறந்து வைக்கப்பட்டது. அதே போன்று கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையிலும் கூட ஒரு மகப்பேற்று பிரிவு திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. மாங்குளம் வைத்தியசாலையிலும் இவ்வாறு புதிய பிரிவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் கூட வெளிநோயாளர் பிரிவுகள் கூட விஸ்தரிக்கப்பட்டு இவ்வாறு கட்டிடங்கள் விஸ்தரிக்கப்பட்டு சேவைகள் விஸ்தரிக்கப்பட்டு மாத்திரம் போதாது, அதில் சேவைகள் புரிவதற்கான வைத்தியர்களின் எண்ணிக்கை, வைத்தியர்களின் ஆளணிகளும் அதிகரிப்புகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அவ்வாறு இல்லாமல் இருக்கின்ற ஒரு சிறு பெருமானத்தை வைத்துக் கொண்டு கட்டிடங்களை விஸ்தரித்துவிட்டு அந்த இடத்தில் வைத்தியர்களை நியமனங்கள் வழங்காவிட்டால் அந்த நிறுவனங்களின் தொழிற்பாடு மட்டுப்படுத்தப்பட்டதாகத்தான் இருக்கும். சில புதிய கட்டிடங்கள் கட்டப்பட்டு புதிய இயந்திரங்கள் உபகரணங்கள் வாங்கப்பட்டு அவர் அவைகள் காலாவதியாகும் நாள் கூட கிட்டிருக்கின்ற நிலையில் அவைகள் இன்று வரை தொழிற்படாமல் கூட இருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். எனவே இந்த திட்டமிடல்கள் மேற்கொள்கின்ற போது, விஸ்தரிப்புகள் மேற்கொள்ளப்படுகின்ற போது அதற்கு ஏற்றாற்போல் இந்த ஆளணி அதிகரிப்பும் இடம்பெற வேண்டும். அதற்கு இந்த முகாமைத்துவ சேவைகள் ஆணைக்குழு தடையாக இருப்பது ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு உடனடியாக இந்த ஆளணி அதிகரிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இவ்வாறு காலத்திற்கு ஏற்ப ஏற்றாற்போல், தற்காலத்துக்கு ஏற்றாற்போல், சனத்தொகை அதிகரிக்கு சனத்தொகை அதிகரிப்புக்கு ஏற்றாற்போல் இந்த ஆளணி அதிகரிப்பும் இடம்பெற வேண்டும். எனவே அது அதே நிலையில் தற்பொழுது எட்டு மாதத்திற்கும் மேலாக தங்களுடைய முதல் நியமனத்துக்காக காத்து கொண்டிருக்கின்ற உள்ளக பயிற்சியை பூர்த்தி செய்த வைத்தியர்களுக்கான நியமனங்கள், அவர்களுக்கான தொழில் செய்யும் புதிய நியமனங்கள் உடனடியாக வழங்குவதற்கு, இதற்கு அனுமதி வழங்குவதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடி கவனம் எடுக்க வேண்டும். அவ்வாறு இந்த முகாமைத்துவ சேவைகள் ஆணைக்குழு இது தொடர்பாக கவனம் எடுக்காவிட்டால் வெளி மாவட்டங்களில் உள்ள சிறிய வைத்தியசாலைகள், சிகிச்சை நிலையங்கள் என்பன எதிர்காலத்தில் பாரிய அச்சுறுத்தலுக்குள்ளாகி மூடப்பட வேண்டிய ஒரு நிலையை மெட்டக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. எனவே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் இது தொடர்பாக எதிர்வரும் மத்திய குழு கூட்டத்தில் தொடர்ச்சியாக இது தொடர்பாக ஆராய இருக்கின்றோம். எனவே இந்த உள்ளக பயிற்சியை பூர்த்தி செய்த வைத்தியர்களுக்கான நியமனங்கள் உடனடியாக வழங்கப்படுவதற்கு தீர்மானங்கள் எடுக்கப்படாவிட்டால் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் இது தொடர்பாக எங்களால் இயலுமான தொழிற்சங்க நடவடிக்கைகளையும் முன்னெடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.